என் பெயர் ஸ்ரீனிவாசன். நான் வந்து கேஜிஆர் நூற்றி ஒன்று பெருமாள்பட்டிலேருந்து வரேன். எனக்கு என்ன சந்தேகம்னா, ஐந்து வாட்டி தொழுகிறீங்க. இப்போ இந்துவாக இருந்தாலும் சரி, எப்பயாச்சும் கோவில் போவாங்க, வீட்டில் வந்து சாமி கும்பிடுவாங்க. ஒரு வேளை கோவிலுக்கு வாரத்தில் ஒரு வாட்டி போவாங்க. ஐந்து வாட்டி தொழுகிறதுனால என்ன, எதனால் இது எனக்கு புரியல. காலை அதுவும் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி, அதே மாதிரி ரம்ஜான் அன்னைக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம்,
முப்பது நாள்.
ஆ முப்பது நாள், அது எங்களது நாற்பத்தெட்டு நாள் தான், முப்பது நாள் விரதம் இருக்கீங்க. அதே மாதிரி காலிலேருந்து விடிய சூரியன் வந்த வந்ததுலேருந்து மறையிற வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்றீங்க. அது என்னன்னு ஒண்டி தெளிவு.
சரி, அதாவது சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, இஸ்லாத்தினுடைய அந்த வணக்க வழிபாட்டு முறை பற்றி கேள்வி கேட்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு போய் வணங்குறோம், அல்லது வீட்டிலேயே பூஜை ரூம் வைத்து சாமி படம் வைத்து வணங்குறோம். ஆனால் நீங்கள் பள்ளிவாசலுக்கு ஒவ்வொரு நாளும் அஞ்சு வேளை போறீங்களே, ஐந்து தடவை என்ன பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு ஐந்து தடவை பள்ளிவாசலுக்கு போறீங்களே, அப்போ அதுக்குக்கான காரணம் என்ன? அதே மாதிரி வருடத்தில் ஒரு தடவை இந்த ரம்ஜான் மாதத்தில் காலையிலிருந்து சூரியன் மறைகிற வரை, சூரியன் உதித்ததிலிருந்து சூரியன் மறைகிற வரை சாப்பிடாம இருக்கிறீங்க, அதற்கு பிறகு சாப்பிட்றீங்களே, அதுக்கு எதுவும் பிரத்யோக காரணம் இருக்குதா அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. இது ஒரு உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நாங்கள் இஸ்லாமியர்களுடைய வணக்க வழிபாட்டு முறையை சகோதரர் தெரிந்து வைத்திருக்கிறார். இதுதான் ஒரு அந்யோன்யம்ங்கிறது. மக்களிடத்துல நமக்கு மத்தியில் இருக்கிற அந்யோன்யம் என்பது உங்களுடைய வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்குது நாங்கள் தெரிஞ்சுக்கிறதும், எங்களுடைய வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதும் தான் அந்த அந்யோன்யம். அந்த அந்யோன்யம் தான் நமக்கு மத்தியில் அந்த சகோதரத்துவத்தை வளர்க்கும். அப்போ இஸ்லாம் ஏன் அப்படி சொல்லுது? இப்போ இஸ்லாம் ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளை தொழுகையை கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறது. ஒவ்வொரு முஸ்லீமும் என்ன பண்ணணும், அஞ்சு வேளை தொழணும். இப்போ இந்த ஐந்து வேளை தொழுகை என்பது ஏன் அப்படின்னா, இது எங்களுக்கு இறைவனை நினைவுபடுத்துகிறது. இன்னைக்கு உலகத்துல பல்வேறு விதமான குற்றங்கள், பாவங்கள், தீமைகள், சமூக தீமைகள், ஒழுக்க கேடுகள் இன்றைக்கு மனிதர்களுக்கு மத்தியில நடைபெற்று வருகிறது. போட்டி, பொறாமை, பல்வேறு விதமான சண்டை சச்சரவுலாம் நடந்து வருது. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னா, உள்ளத்தை மனதை ஒருமுகப்படுத்த தெரியாமல் தான் மனிதர்கள் எல்லாமே அந்த ஆசையில, போட்டியில, பொறாமையில விழுந்து பல்வேறு விதமான குற்றங்களும் ஒழுக்க கேடுகளும் உலகத்துல அரங்கேறுது. அப்ப அந்த உள்ளத்தை எங்கே நாங்கள் ஒருமுகப்படுத்துவது அப்படின்னா, இந்த தொழுகையில தான் ஒருமுகப்படுத்துறோம். எங்களுக்கு இஸ்லாம் எப்படி தொழுகையை சொல்லுதுன்னா, நீ தொழுகையில் நிற்கிறாய் என்றால் உன் இறைவனிடத்தில் நீ உரையாடுகிறாய் அப்படிங்கிறது. நீ தொழுகையில நிற்கும் பொழுது எந்த அச்சத்தோடு, எந்த மரியாதையோடு, எந்த பக்தியோடு நிக்கணும்னா, நான் என் இறைவன் முன்னால நிக்கிறேன்.
இறைவன் முன்னால நின்னா எப்படியான ஒரு பயம், ஒரு அச்சம், ஒரு மரியாதை, ஒரு பக்தி வர வேண்டுமோ அந்த நிலையில் நீ நிற்க வேண்டும். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஐந்து வேளை இப்படியாக பயிற்சி பெறுகிறான் என்றால் அங்கே அந்த உள்ளம் என்பது ஒருமுகப்படுத்தப்படும், ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும். அதுல திசை திரும்பல் வராது, ஆசாபாசங்களிலே பலியாவது வராது, சண்டை சச்சரவுகள்ல போட்டி பொறாமைகள்ல வீழ்வது வராது. அதனாலதான் குர்ஆன் தொழுகையை பத்தி சொல்லும் பொழுது கூட தொழுகை என்பது வெட்கக்கேடான விஷயத்திலிருந்தும் அருவருக்கத்தக்க பாவமான காரியங்களிலிருந்தும் உங்களை தடுக்கும். தொழுகை என்ன பண்ணும்னா உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்துதுல. அஞ்சு வேளை இறைவனை நினைக்கிறீங்கன்னா அந்த இறைவனை பயப்படுறீங்கன்னு அர்த்தம். இறைவனை பயப்படுறீங்கன்னா இந்த இறைவன் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார், இந்த இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், இந்த இறைவன் நாம செய்யக்கூடிய எல்லாவற்றையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். இது எல்லாத்துக்குமே மறுமை நாள் விசாரணை நாள் ஒன்று ஒன்று இருக்கிறது. அங்கே நமக்கு விசாரணை செய்யப்படும், நாம் செய்த செயல்கள் அங்கே எடுத்து காட்டப்படும், நன்மைகளுக்கு உபகாரம் செய்யப்படும், தீமைகளுக்கு பாவங்களுக்கு ஒழுக்கக்கேடுகளுக்கு தண்டனை வழங்கப்படும் என்ற அந்த நினைப்பு ஒரு நாளைக்கு ஐந்து முறை வருகுதுன்னா அங்கே அவனுடைய மனது அந்த பாவங்களிலிருந்து களையப்படுது. ஏ ஆர் ரஹ்மான் இசையமைப்பாளர் தெரியும், ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில ஒரு செய்தி சேனல்ல அவரிடத்துல ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில பல்வேறு கேள்விகள் அவருக்கு கேட்கப்படுது. அதுல ஒரு கேள்வி என்னன்னா, இந்த சினிமா வட்டாரத்துல பிரபலங்கள் பல பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய பெரிய நிலையில இருக்கக்கூடியவர்களை பற்றி கூட இந்த கிசு கிசுக்கள் வருகிறது, அவர்களை பற்றி பல ஒழுக்கம் சார்ந்த பல தகவல்கள் செய்திகள் அவ்வப்போது வந்து செல்கிறது. இன்னைக்கு பெரிய உச்சத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் கூட அவர்களை பத்தி ஒரு காலத்துல இன்னைக்கு வரலைனாலும் கூட இதற்கு முன்பு அவர்கள் இருந்த காலத்துல வந்திருக்குது. ஆனா இத்தனை ஆண்டு காலமாக நீங்க இந்த சினிமா துறையில இருக்கிறீங்க, ஏன் உங்களை பத்தி கிசு கிசுக்கள் வரல இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, ஏன்னா நான் அஞ்சு வேளை தொழுகிறேன். இந்த ஐந்து வேளை தொழுகும் பொழுது அந்த குர்ஆனுடைய அந்த வார்த்தையுமே அவர் சொல்லி காட்டுறார். இந்த ஐந்து வேளை நான் தொழுகும் பொழுது அந்த தொழுகை இந்த தவறுகளிலிருந்து என்னை காக்குது, என்னுடைய மனதை நான் ஒருமுகப்படுத்துவதற்கு அது ஒரு உதவி செய்கிறது, என்னுடைய மனதை அது பலப்படுத்துகிறது, தவறுகள்ல ஒழுக்கக்கேடுகள்ல நான் விழுந்து விடாம இருக்கிறதுக்கு என் இறைவன் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு ஒரு உணர்வை அந்த தொழுகை தருகிறது அப்படின்னு அவர் சொல்றார். அதுதான் யதார்த்தம். அந்த ஒரு நிலையை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இந்த ஐந்து வேளை தொழுகை எங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறான், கட்டாயமாக்கி இருக்கிறான். அதன் மூலமாக இறைவனை ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதின் மூலமாக இறைவனுடைய விசாரணைக்கு பயன்படக்கூடியவர்களாக இருக்கிறதுனால இந்த தீமைகளிலிருந்து நாங்கள் விலகி நிற்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த தொழுகை எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி நோன்பு, நோன்பையும் அப்படியான ஒரு பயிற்சியாகத்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. நோன்பை பற்றி சொல்லும் பொழுது கூட இந்த நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணமே நீங்க உங்களை படைத்த இறைவனை நீங்க அஞ்சணும் அப்படிங்கிறதுக்காகத்தான்.
எப்படி இறைவனை அஞ்சக்கூடிய பயிற்சி எப்படி கொடுக்குது இந்த நோன்பு அப்படின்னா, சூரியன் உதித்ததிலிருந்து சூரியன் மறையும் வரை உண்ணாமல் பருகாமல் இருக்கணும். இந்த உண்ணாமல் பருகாமல் இருக்குதுங்கிறதுல இது எந்த இடத்தில் இருந்தாலும் தனிமையில இருந்தாலும் உண்ணாம பருகாம தான் இருப்பார். வீட்டில் யாரும் இல்லை, சரி யாரும் தான் பார்க்கலையே, கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்டுப்போம், பசியா இருக்குது, இப்படி யாராவது சாப்பிடுவாங்களான்னு பார்த்தா எந்த முஸ்லீமும் செய்ய மாட்டாங்க. ஏன்? நான் பட்டினியா இருக்கிறேன்னா எனக்காக இல்லை, நான் ஏதோ எனக்கு நான் பசியே பார்த்தது இல்லை, நான் வந்து எப்போதுமே நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், நல்ல செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன், பசியையே நான் பார்த்தது இல்லை, அந்த பசியை எப்படி இருக்கணும்னு பார்க்கறதுக்காக நான் நோன்பு இருக்கிறேன் அப்படின்னு எந்த முஸ்லீம் இருக்கிறது இல்லை. என் இறைவன் என்னை பார்க்கிறாங்கிற பயிற்சியை என் மனசுல வர வைப்பதற்காக அந்த பயிற்சி எப்படி எடுக்கிறேன்? நான் பட்டினியா இருக்கிறேன்ல, சாப்பாடுங்கிறது ஒரு மனிதனுடைய அத்தியாவசியம் தானே, சாப்பாடுங்கிறது ஒரு ஒரு உணவுங்கிறது ஒரு மனிதனுடைய தேவை தானே, அந்த அத்தியாவசிய தேவையை கூட என் இறைவன் எனக்கு சொன்னால் நான் அதை என் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதற்காக விட்டு வைப்பேன். ஏன்னா அது அத்தியாவசியம். அத்தியாவசிய பொருள்ல மட்டும் மனிதனு கை வைக்கப்பட்டால் மனுஷ மனுஷனாவே இருக்க மாட்டான். அத்தியாவசிய பொருள் என்பது அதை எப்படியாவது தேடிடணும்னு தான் ஒரு மனுஷனுக்கு தோணும். அதுக்கு வந்து கட்டுப்பாடுகள்லாம் கிடையாது. அத்தியாவசிய பொருள்ல நம்ம கையை வச்சோம்னா, அத்தியாவசிய பொருள்ல ஒரு கட்டுப்பாட்டை போட்டோம்னா மனுஷன் எப்படியாவது அதை அடைஞ்சிடணும் தான் இருப்பான். அதுக்கு உதாரணம் பாருங்களேன், இலங்கையில ஒரு பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி வருது. உணவுப் பொருளுக்கு மிகப்பெரிய ஒரு தட்டுப்பாடு ஏற்படுது. உணவுப் பொருள்லாம் கடுமையான தட்டுப்பாடு, ஒவ்வொரு உணவுப் பொருளும் விலை எகிரி இருக்கிறது. அப்ப சாமானிய மக்கள், நடுத்தர மக்கள் எல்லாம் பெரும் அவதிக்குள்ளாகி உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு பொருளாதார பிரச்சனை ஏற்படுது. அந்த மக்கள் எப்படி மாறுறாங்கன்னா, அதுவரை அமைதியாக இருந்த மக்கள், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் நெருக்கடி வந்தாலும் அமைதியா இருந்த மக்கள் அத்தியாவசியத்துல கை வச்ச உடனே அவங்களுக்கு இருந்த அந்த கட்டுப்பாடுகளை விதிகளை எதுவுமே அவங்க கண்ணுக்கு தெரியாது. என்ன பண்ணிட்டாங்க? அமைச்சரையே கொன்னுட்டாங்க. ஏன்? உணவுங்கிறது அத்தியாவசியம். அப்ப உணவு அத்தியாவசியம் என்பது தடைபெறும் பொழுது மனுஷ மனிதன் வந்து எந்த நிலைக்கும் போவதற்கு தயாராகி விடுகிறான். அங்க கூட இஸ்லாம் எங்களுக்கு கட்டுப்பாடு கொடுக்குது. உனக்கு அத்தியாவசியம் இல்லை, உனக்கு உனக்கு ஒரு அத்தியாவசியம் வந்து இல்லைன்னு நான் சொல்றேன். ஒரு குறிப்பிட்ட நேரம் நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றேன். நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன உடனே நீ வந்து அதை தேடுவதற்கு வேற, நீ மற்றவங்க இல்லைனாலும் தனியா போய் உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு அதை வேறு வகையில தேடுவதற்கு போறியா, அல்லது என் இறைவன் என்னை பார்க்கிறாங்கிற பயிற்சியை நீ எடுத்துக்கிறியா அப்படிங்கிற ஒரு சோதனையை உங்களுக்கு தரேன், பயிற்சியை தரேன். என் இறைவன் என்னை பார்க்கிறான், அதனால எந்த நிலையிலையும் நான் இந்த சூரியன் மறைகிற வரை சாப்பிட மாட்டேன் என்ற ஒரு நிலையை அங்கே வந்து இஸ்லாம் அந்த பயிற்சியை கொடுக்குது. அப்ப இந்த பயிற்சி வந்து கொடுக்கறதுனாலையும் அங்கே அந்த முஸ்லிம்களுடைய அந்த இறையச்ச பயிற்சி ஒழுக்கம் என்பது மேம்படுகிறது. நபிகளார் கூட சொல்வார்கள், இங்க ஒருத்தர் நோன்பு வைக்கிறார். அவர் நோன்பு வைக்கிறதுனால அவர் பட்டினியா கிடக்கிறாரு, அவர் தாகத்தோடு இருக்கிறாரு, அதனால அல்லாஹ் வந்து இவருக்கு நன்மை தருவானான்னு கேட்டா இல்லை. எதனால இவருக்கு நன்மை கிடைக்குதுன்னா, இவர் வந்து இந்த பட்டினியாக கிடப்பதோடு பொய் பேசுறதை விட்டுறார், இறைவனை பயப்படுறார், தவறான செயல்களை விட்டுறார், அதனாலதான் இவருக்கு நன்மை கிடைக்குது. அந்த தவறுகளை விடலை, வெறுமனே பட்டினியா கிடக்கிறார், பொய் பேசுறதை விடலை, வெறுமனே பட்டினியா கிடக்கிறாரு, தவறான செயல்களை விடலை, வெறுமனே பட்டினியா கிடக்கிறாரு, ஒழுக்க கேடுகளை விடலை அப்படின்னா இவர் பட்டினியா கிடந்து எந்த பயனுமே இல்லைங்கிறாங்க. நீ பட்டினியா கிடந்து எந்த பயனும் இல்லை. பட்டினியா கிடக்க சொன்னதுக்கு காரணம் உனக்கு இறைவனுடைய நினப்பு வரணுங்கிறதுக்காக தான். வெறுமனே பட்டினியா மட்டும் இருந்துட்டு எல்லா பாவத்தையும் செய்றீன்னா நீ பட்டினியா கடந்து எந்த பயனும் இல்லை என்று எங்களுக்கு இந்த மார்க்கம் சொல்லுகிறது. அப்ப அந்த ஒரு பயிற்சி, இறை இறையச்சம் என்று சொல்லுவோம். இறையச்சம்னா அல்லாஹ் எங்களை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற, ஒவ்வொரு நேரமும் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற அந்த உள்ளுணர்வு, அந்த உள்ளுணர்வை மேம்படுத்தி கொண்டு எங்கள் வாழ்வை ஒழுக்கமுள்ள வாழ்வாகவும் பாவங்களிலிருந்து விலகிய வாழ்வாகவும் ஆக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ரெண்டு வணக்க வழிபாடுகளும் எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.